Welcome to Kanakaraj Real Estate. இன்றைக்கி ஒரு ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க ஹைவேலேருந்து ஐநூறு அடியில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து பல்லடம் உடுமலை ஹைவேங்க. அதுலேருந்து ஒரு ஐநூறு அடி தள்ளி வடக்கு பார்த்து ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. செம்மண் பூமி சமசதுரமாக வருதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டி வருதுங்க. ரோடு பேஸ் ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுக்கு இரநூத்தி ஐம்பது அடி கிடைக்குங்க. பிஏபி வாய்க்கால் வந்து வருஷம் பத்து மாதம் தண்ணி வர வாய்க்கால் ஒட்டி இந்த ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வடக்கு பார்த்து இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை ரோடு, பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு ரெண்டு ஜங்ஷன் தான் குடிமங்கலங்க. அந்த ஏரியாவில் தான் இருக்குதுங்க. குடிமங்கலம் ஜங்ஷனுக்கு ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. Investment super property, factory purpose super ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட்டு மொத்தமாக எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடத்த வந்து வரும், பிடிச்சா பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம். இந்த இடம் சூப்பர் இடம், மிஸ் பண்ணாதீங்க.